இப்போ மதிய டைம் முகம் காமிக்காத லைவ் போகிறேன். தயவு செஞ்சு யாரும் கோச்சிக்காதீங்க. வாங்க உறவுகளை பேசுவோம், அன்போடு பேசுவோம், அன்பை மட்டும் பகிர்ந்து கொள்வோம். லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரவுகள் உறவுகள் அனைத்தும் உங்களுக்கு தம்பியாகவும் ஒரு அண்ணனாகவும் இருக்கிறேன். ஓகேவா? பேசக்கூடாது. வாங்க உறவுகளை பேசுவோம், நல்லதை மட்டும் பேசுவோம். வாங்க, யாரும் கோச்சிக்காதீங்க முகம் காமிக்கலன்ட்டு. ஒன்று டு ரெண்டு முகம் காமிக்க மாட்டேன். ஏழு டு எட்டு இல்லை முகம் காமிச்சு லைவ் போடுவேன். வாங்க பேசுவோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
வாங்க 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 அம்மா வாங்க அக்கா வாங்க. ஹாய் அண்ணா, என்ன இங்க நடக்குது? கேம் நடக்குது. வாங்க வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா அம்மா? வாங்க, வந்து ரொம்ப சந்தோஷம். வாங்க உறவுகளே பேசுவோம். அஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் தான் லைக் பண்ணிக்கிறீங்க, நாலு பேர் லைக் பண்ண லைக் பண்ணுங்க.
வாங்க உறவுகளை பேசுவோம். நான் நைட் லைவ் போகிறேன் பாருங்க. ஒரே நிமிஷம்.